உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அறிவித்திரள் மலை முழுவதிலும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. ஜோதி சுடர்வொளியாய் விளங்கக்கூடிய அந்த பெருமானுடைய திருவருளாலே அடியேன் நாற்பது ஆண்டு காலமாக பௌர்ணமி தோறும் அந்த அருள் தரும் மலையை வலம் வந்ததன் பயனாக இங்கே வரம் தரும் முடியல் ஆலயத்திலே அருள்மிகு விசாலாட்சி உடனரை விஸ்வநாத பெருமான் நந்தியம் பெருமானுடன் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்திலே பிரதோஷ வழிபாடுகளும் பௌர்ணமி தினத்தன்று நூற்றி எட்டு முறை வலம் வருதலும் அன்னாபிஷேகம், திருவாதிரை அபிஷேகம் மற்றுமுள்ள சிவ சிவராத்திரி அனைத்து நிகழ்வுகளும் செவனே நடைபெற்று கொண்டிருக்கிறது. தினசரி பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காணுகின்ற சிவனடியார்கள் மற்றுமுள்ள பக்த கோடிகள் அனைவரும் இந்த சுவாமிக்கு நாகாபரணம் வாங்கி தருமாறு அதனோடு அதனோடு சோடச உபசாரி கரு உபசார கருவிகளும் வாங்கி தருமாறும் அவரவர்களால் முடிந்த உதவிகளை செய்து இந்த சிவப்பணியிலே பங்கேற்று பயனடையுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவன் அருளாலே அனைவரும் ஆனந்த பேரானந்த பெருவாழ்வு பெற்று என்றென்றும் சீரும் சிறப்புடன் வாழ அந்த பெருமான் அருள் புரிவார், விஸ்வநாத பெருமான் அருள் புரிவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.